நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிற சமயத்தில் ரொம்ப முக்கியமாக வழக்கறிஞர்கள் பார்க்கக்கூடிய ஒரு செயல் என்னென்னா, ஒரு வழக்கு யாராவது ஒரு கிளையண்ட்டு கட்சிக்காரர் கொண்டு வந்தால் முதல்ல பார்க்கக்கூடியது இங்கே இந்த வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அது ஆங்கிலத்தில் ஜூரிஸ்டிக்ஷன் இங்கே இருக்கா. என்ன காரணம்னா, வழக்கு எவ்வளவு மிகச் சரியான வழக்கு அப்படின்னாலும் அந்த வழக்கை விசாரிப்பதற்கு உரிமை இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தில் தான் வழக்கை தாக்கல் செய்ய முடியும். நீங்கள் கொஞ்சம் வியப்பாக கூட உங்களுக்கு இருக்கலாம், அதை விட இப்போ நீதிமன்றத்துக்கு உரிமை இல்லாமல் இருக்குமா, இல்லை அதிகாரம் இல்லாமல் இருக்குமா அப்படின்னா உண்மை அதுதான். ஏன்னா சில வழக்குகளுக்கு எதிர்த்து வழக்காடுறப்பவே நீ வழக்கறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வழக்கை விசாரிக்க இந்த நீதிமன்றத்துக்கு உரிமை இல்லை அல்லது அதிகாரம் இல்லை என்று சொல்லுவார்கள். உங்களுக்கு எப்படி அது அப்படின்னு இருக்கலாம். இப்போ பாருங்க, எந்த வழக்காக இருந்தாலும் அதை இங்குதான் இந்த குறிப்பிட்ட எல்லை உள்ள குறிப்பிட்ட அதிகார வரம்புள்ள நீதிமன்றங்களில் தான் பதிவு செய்ய வேண்டும் என்று சட்டம் தெளிவாக வரையறுத்து இருக்கிறது. ஒரு சொத்து தொடர்பாக வழக்கு நீங்கள் தாக்கல் செய்கிறீர்கள்னா அந்த சொத்து எந்த எல்லைக்குள்ளே இருக்கிறதோ, அந்த சொத்து எந்த நீதிமன்ற எல்லைக்குள்ளே இருக்கிறதோ அந்த நீதிமன்றத்தில் தான் அந்த வழக்கை தாக்கல் செய்யணும். இப்போது உங்களுக்கு வந்து சேலத்து பக்கத்தில் சேலம் எல்லைக்குள்ளே ஒரு சொத்து இருந்து அந்த சொத்து தொடர்பாக ஒரு வழக்குன்னா சேலம் நீதிமன்றத்துக்கு தான் போகணுமே தவிர அதுக்கு கோவைக்கு வர முடியாது, ஈரோடுக்கு வர முடியாது. அதே மாதிரி இப்போது சொத்து தொடர் ஒரு இப்படி வச்சுக்கோங்க, இல்லைனா உங்களுக்கு ஒரு திடீர்னு ஐயம் வரலாம். ஒரு சொத்து சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து சேலத்தில் இருக்கும், ஒன்று கோயம்புத்தூரில் இருக்கும், ஒன்று சென்னையில் இருக்கும். இந்த மாதிரி மொத்தமாக இருக்கக்கூடிய சொத்துகளுக்காக வரக்கூடிய பிரச்சனை அங்கே எங்கே வழக்கு தாக்கல் பண்ணலான்னா அப்போ அப்போ வந்து தெளிவாக விளக்கிவிட்டு இந்த சொத்து இங்கே இருக்கிறதுனால் நான் இந்த நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறேன் என்று வழக்கு தாக்கல் செய்யலாம். ஒன்று குறிப்பாக என்னென்னா, மனு எழுதுகிறப்பவே வழக்கறிஞர்கள் தெளிவாக எழுதுவார்கள், இந்தந்த காரணங்களினால் இந்த நீதிமன்றத்திற்கு இந்த உரிய அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி. அதே மாதிரி பணம்னு வச்சுக்கோங்க, ரிகவரி ஆஃப் மணி. நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்க, ஒருத்தர் உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தரணும், இல்லை ஒரு ஐம்பது லட்சம் தரணும், இப்படி ரெண்டுக்கும் வித்தியாசம்னு வச்சுக்கோங்க. ஐம்பதாயிரத்துக்கு ஐம்பது ஐம்பது லட்சத்துக்கு, இது திருச்சின்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இங்கேயே நீங்கள் ரெண்டு விதமான கோர்ட்டுக்கு தான் போகணும்.
சில நீதிமன்றங்கள் இத்தனை ஒரு லட்சம் இல்லை ரெண்டு லட்சம் பத்து லட்சம் இதுக்குள்ளே இருக்கக்கூடியது ஒரு நீதிமன்றம், அதுக்கு மேலே போனால் வேறு நீதிமன்றங்கள், இப்படி தான் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து பெக்யூனியரி ஜூரிஸ்டிக்ஷன் என்று சொல்லுவார்கள். அப்போது நீதிமன்றங்கள் சரியாக இயங்க வேண்டும் என்பதற்காக இந்த ஜூரிஸ்டிக்ஷன் என்கிற எல்லை வகுக்கப்பட்டிருக்கிறது. இது மிக குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வணிக நிறுவனங்களுடைய வழக்குகளில் இது வரும். எங்கே வ அந்த இப்போ நான் ஒன்று வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வாங்குறீங்க, உங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் பிஸ்னஸ்க்காக ஒரு ஒன்று வாங்குறீங்க, இல்லை ஒரு வீடு கட்டுறீங்க, வீடு கட்டுறதுக்கு நீங்கள் வடநாட்டில் ஒன்றுலேருந்து அங்கே நல்ல சலவைக்கல் கிடைக்குதுன்னு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு பிரச்சனை வந்துடுது. இப்போ வழக்கை எங்கே தாக்கல் பண்ணுவீங்க? சென்னையில் தாக்கல் பண்ணுவீங்களா, அங்கே தாக்கல் பண்ணுவீங்களா? அப்போ எங்கே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாங்க, எங்கே வந்து இன்வாய்ஸ் ரேஸ் பண்ணாங்க, எங்கே பணம் கொடுத்தாங்க, இதையெல்லாம் வைத்து அந்த நீதிமன்றத்தினுடைய எல்லை வரையறுக்கப்படும். சில சமயம் சில அக்ரிமெண்ட் போடும்போதே அதில் எழுதிக்குவாங்க, இந்த எங்கே எந்த பிரச்சனை நடந்தாலும் இந்த அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரையில் இந்த ஊரில் இருக்க கோர்ட்டு தான் விசாரிக்கணும், Chennai court only has jurisdiction அல்லது Mumbai court alone has jurisdiction, இந்த மாதிரி எழுதி கொள்வார்கள். இப்போ நீங்கள் இதில் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன என்றால், ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறப்ப அதற்கு உரிய அதிகார வரம்பும் அந்த வழக்கை விசாரிப்பதற்கான அதிகாரமும் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்திலே தான் அந்த வழக்கை தாக்கல் செய்ய முடியும். அதில் இன்னொன்றும் பார்ப்பாங்க, என்னென்னா இப்போ யார் மேலே வழக்கு தாக்கல் பண்ணுறாங்களோ அவர் எங்கே வகிக்க வசிக்கிறார், வேர் டிஃபெண்டன்ட் ரிசைட்ஸ், அந்த இடத்துக்கு அந்த நீதிமன்றம் உரிமை வரும், ஜூரிஸ்டிக்ஷன் வரும். இப்போ இந்த எல்லையில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு இப்போ இந்த குடும்ப நல வழக்குகளில் இந்த சிக்கல்கள் வரும் நிறைய. குடும்ப நல வழக்குகளில் இப்போது மெயின்டெனன்ஸ் கேட்டு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்கன்னு வைங்க, அல்லது எங்கள் பிரிஞ்சிருக்கிறாங்க, மனைவி என்னோடு வந்து வாழணும் அப்படின்னு கணவனோ அல்லது கணவன் என்னோட வந்து வாழணும்னு மனைவியோ தாக்கல் செய்கிற வழக்குக்கு ரெஸ்டிடியூஷன் ஆஃப் காஞ்சுகல் ரைட்ஸ் என்று சொல்வார்கள். உடன் உரை வாழ்க்கை, மன வாழ்க்கையை உடன் உறைந்து வாழ்வதற்கான ஒரு வழக்கு. அப்போ இந்த வழக்கோ அல்லது மெயின்டெனன்ஸ் வழக்கோ அல்லது மனமுறிவு, மனம் மனம் ஒத்து பிரிவதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒருத்தர் மேலே ஒருத்தர் போடுறதாக இருந்தாலும் சரி, இப்போ எங்கே ஜூரிஸ்டிக்ஷன் வரும் என்றால் மூன்று நிலைகள் தான் சொல்லப்படுகின்றன. ஒன்று, எங்கு திருமணம் நடந்ததோ அங்கு. எந்த வேற எங்கேயாவது ஒரு ஊரில் திருமணம் நடந்துட்டு அப்புறம் வேற எங்கேயாவது வாழ்ந்தா கூட திருமணம் எங்கே நடந்ததோ அந்த ஊரில் அந்த வழக்கை தாக்கல் செய்யலாம், குடும்பம் தொடர்பான வழக்கு.
அல்லது கணவன் மனைவியாக இருவரும் கடைசியாக எங்கே எந்த ஊரில் ஒன்றா வாழ்ந்தாங்க. இப்போ அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும், கொஞ்ச நாள் அந்த ஊரில் இருப்பார், அப்புறம் அப்போ அங்கே வாழ்ந்திருப்பாங்க, அப்புறம் இங்கேருந்து இங்கே போயிருப்பாங்க, அப்படி மாறி இருக்கலாம்ல, வீடு மாறுவாங்க தானே. கடைசியாக ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக எங்கே இணைஞ்சு வாழ்ந்தார்கள்? அது மூன்றாவது சாய்ஸ் என்னென்னா, இப்போ கணவன் மனைவி மேலே வழக்கு போடுறாருன்னு வச்சுக்கோங்க, மனைவி எங்கே வசிக்கிறாங்களோ அங்கே போடலாம். இப்போ மனைவி கணவன் மேலே போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, கணவன் எங்கே வசிக்கிறாரோ அங்கே போடலாம். இதான் இந்த மூன்று எல்லைகள் தான் குடும்ப நல வழக்குகளுக்கு பேசப்படும். இதில் எதிர்பாராத சில சிக்கல்கள் இந்த குடும்ப நல வழக்குகளில் வந்து மாட்டும் இந்த ஜூரிஸ்டிக்ஷனுக்கு. அப்படி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வித்தியாசமான ஒரு இந்த இந்த கால் நீதிமன்ற எல்லை தொடர்பான ஜூரிஸ்டிக்ஷன் தொடர்பான ஒரு வழக்கினை சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்திலே சந்தித்தது. அது என்னென்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் படித்தவர்கள், சென்னையில் சென்னையில் தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்துலன்னு வச்சுக்கோங்களேன் திருமணம் ஆகிறது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். அப்புறம் வெளிநாட்டில் வேலை கிடைக்குது கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ, ரெண்டு பேரும் வெளிநாட்டில் போய் வாழ்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல திருமணமாச்சு, அப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வாழ்ந்தாங்க. ரெண்டு பேருமே போய் பல ஆண்டுகளாக வெளிநாட்டில் வாழ்கிறாங்க, ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக வாழ்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு கருத்து வேறுபாடு வருகிறது. மனைவி வெளிநாட்டிலேயே வேலை செய்து தங்கி விடுகிறார், கணவர் இங்கே நம்முடைய தாய் நாட்டுக்கு திரும்புகிறார். ரெண்டு பேருக்கும் மனப்பிரிவு வந்ததனால் டைவர்ஸ் பெட்டிஷன் போடலான்னு கணவன் இங்கே போடுறார், நம்ம நாட்டில் டைவர்ஸ் பெட்டிஷன் போடுறார். மனைவி என்ன செய்தாங்க, எந்த வெளிநாட்டில் வாழ்ந்தாங்களோ அந்த ஊரில் டைவர்ஸ் பெட்டிஷன் போட்டாங்க. இப்போ ரெண்டு பெட்டிஷன் ஆயிடுச்சுங்களா, ஒன்று நம்முடைய நாட்டில், இன்னொன்று அவங்க எந்த வெளிநாட்டில் வாழ்ந்தாங்களோ அங்கே போட்டதோடு இல்லாமல் மனைவி நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் போட்டாங்க. என்னென்னா, இந்த வழக்கை இந்த நீதிமன்றம் விசாரிக்கக்கூடாது, இதை ரிஜெக்ட் பண்ணுங்க, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே வெளிநாட்டில் வாழ்கிறோம், அங்கே விசாரிக்காமல் இங்கே எப்படி விசாரிக்க முடியும்? இப்போ இந்த சிக்கல் உயர்நீதிமன்றத்துக்கு வந்து நின்னப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, பிறப்பால் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள், உங்கள் திருமணம் இந்த நாட்டினுடைய சட்டப்படி நடந்தது, ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு மனம் ஒத்து வெளிநாட்டுக்கு போயிட்டீங்க. ஒருவேளை ரெண்டு பேருமே மனம் ஒத்து வெளிநாட்டு நீதிமன்றத்திலேயே வழக்கு தாக்கல் பண்ணி இருந்தீங்கன்னா இந்த நாட்டு சட்டம் தலையிடாது, நீங்கள் அங்கேயே உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை உங்கள் வழக்கை தீர்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒருவர் இங்கே தான் வந்ததுக்கு அப்புறம் தீர்ப்பு என்னவாக இருக்கும்னா, இந்த நாட்டினுடைய சட்டப்படித்தான் ஜூரிஸ்டிக்ஷன் உண்டு, ஏன்னா இந்த நாட்டில் பிறந்தீர்கள், இங்கே மணம், இந்த நாட்டு சட்டம் என்பதனால் ஒருவர் அங்கு வாழ்வதாலோ அல்லது ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் அங்கு வாழ்ந்ததுனாலோ அங்கே JURIEDICTION வராது, இந்த நாட்டில் தான் இந்த வழக்கு விசாரிக்கப்படும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது.